Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
தென்மேற்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் பாவேந்தர் வழங்க கேட்கலாம். பாவேந்தர், விவரம்.
வணக்கம். தெற்கு அந்தமான் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவி வந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. இதனால் தமிழ்நாடு மட்டுமல்லாம கேரளா, தெற்கு கர்நாடகா, லட்சத்தீவு பகுதிகளில் அதிக மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. வடகிழக்கு பருவமழை தொடங்கிய பின்னர் முதல் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி உள்ளதனால் தமிழ்நாடு தமிழ்நாட்டில் மட்டுமல்லாம பிற இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. பருவமழை தொடங்கிய முதல் காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பதனால தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் தற்போது வரை மிதமான மழை பெய்து வருகிறது. அடுத்து முப்பத்தி ஆறு மணி நேரத்துல மேற்கு வடமேற்கு திசையில நகர்ந்து தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளை நோக்கி நகர்ந்து மேலும் வலுவடையக்கூடும் என்று தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவடையக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறதுனால தமிழ்நாடு மட்டுமல்லாம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள் என பல்வேறு மாவட்டங்கள்ல தற்போது வரை மிதமான மழை விட்டு விட்டு சில இடங்கள்ல கனமழையும் பெய்து வரக்கூடிய சூழல் நம்ம பார்க்க முடிகிறது. குறிப்பா ஆஹ் தமிழ்நாடு ஆஹ் தமிழ்நாட்டோட மீனவர்கள் வந்து கடற்கரை பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்ற இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. ஏனென்றால் நாற்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்துல காற்றின் வேகம் இருப்பதனால மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பாவேந்தர்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.